வாங்க, இப்போ உங்க கையில இருக்கிற போன் இல்லனா நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த லேப்டாப், இது எல்லாத்துக்குள்ளயும் ஒரு கண்ணுக்கு தெரியாத யுத்தம் நடந்துட்டே இருக்கு. அது என்னன்னா வெப்பத்துக்கு எதிரான போராட்டம் தான். இன்னைக்கு அத பத்தி தான் நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, உங்க போனோ லேப்டாப்போ ரொம்ப நேரம் யூஸ் பண்ணா சூடாகி திடீர்னு ஸ்லோ ஆகிடும் இல்லையா? அப்போ ஒரு டிவைஸோட பெர்ஃபார்மன்ஸுக்கும் அதோட சூட்டுக்கும் என்னதான் சம்பந்தம்? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நம்ம இப்ப பார்க்கலாம்.
சரி, ஒரு பிரச்சனைய சரி பண்ணணும்னா முதல்ல அந்த பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சூடு, அதாவது இந்த வெப்பம் எப்படி எங்கிருந்து உருவாகுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
ஒரு டிவைஸ் சூடாகுதுன்னா அது நாம தொடும்போது சூடா இருக்கிறதோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல. அதுக்கு மேல உள்ள இருக்கிற பாகங்களையே அது செயலிழக்க வச்சிடும். பர்ஃபார்மன்ஸை டிராப் பண்ணிடும். ஏன் அதோட துல்லியம் கூட குறைஞ்சிடும். சில சமயம் சென்சார் ரீடிங்ஸ் கூட தப்பு தப்பா காட்டும். இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் ஒரு வில்லன் இருக்கான். அவன் பேரு தான் Joule Heating. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஒயர் வழியா கரண்ட் பாஸ் ஆகும்போது அந்த ஒயருக்குன்னு ஒரு சின்ன தடை இருக்கும் பாருங்க. அந்த தடை காரணமா வெப்பம் உருவாகும். இதுதான் Joule Heating. எலக்ட்ரானிக்ஸ் உலகத்துல இதை நம்மால தவிர்க்கவே முடியாது. இது ஒரு அடிப்படை இயற்பியல் விதி.
சரி, ஒரு மிஷினுக்குள்ள இந்த சூடு எங்கிருந்தெல்லாம் வருது? முக்கியமா மூணு இடங்கள்ல இருந்து வருது. ஒன்னு C P U, G P U மாதிரி இருக்கிற அதோட மூளை. ரெண்டாவது எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் மாதிரி இருக்கிற அதோட தசைகள். மூணாவது கியர்ஸ் ஒன்னோட ஒன்ன உரசும் போது ஏற்படுற உராய்வு, அதாவது அதோட உடல்.
ஓகே, இப்போ சூடு உருவாயிடுச்சு. அடுத்து என்ன? அது ஒரே இடத்துல இருக்க போகுது? இல்லவே இல்ல. அந்த வெப்பம் எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருதுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு அடிப்படை இயற்பியல் இருக்கு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். வெப்பம் பயணிக்கிறதுக்கு முதல் வழி கண்டக்ஷன், அதாவது கடத்தல். இது ரொம்பவே நேரடியான ஒரு விஷயம். சூடா இருக்கிற ஒரு காஃபி கப்பை தொட்டா நம்ம கை சூடாடுது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சூடான பொருள் இன்னொரு பொருளை தொடும்போது வெப்பம் பரவும். கம்ப்யூட்டர்ல ஒரு சிப்ல இருந்து வெப்பம் சர்க்கியூட் போர்டுக்கு போறது இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
இங்க தான் என்ஜினியர்ஸ் ஒரு செம ஸ்மார்ட்டான வேலையை பண்றாங்க. இந்த சிக்கலான வெப்ப பரிமாற்றத்தை புரிஞ்சிக்க அவங்க ஒரு சூப்பரான அனாலஜி யூஸ் பண்றாங்க. எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் மாதிரி வெப்பத்துக்கும் ஒரு சர்க்கியூட் இருக்குன்னு சொல்றாங்க. தெர்மல் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு கான்செப்டை வச்சு வெப்பம் எப்படி பாயுதுன்னு ரொம்ப ஈஸியா கணக்கு போட்டுடுறாங்க. அடுத்த வழிக்கு பேரு கன்வெக்ஷன், அதாவது வெப்பச்சலனம். தண்ணிய கொதிக்க வைக்கும்போது சூடான தண்ணி மேல வருது, குளிர்ச்சியான தண்ணி கீழே போகுது இல்லையா? அதுதான் கன்வெக்ஷன். காத்து இல்லனா தண்ணி மாதிரி ஒரு திரவத்தோட இயக்கத்தால வெப்பம் பரவுறது. நம்ம டிவைஸ்ல இருக்கிற சூடு வெளியே காத்துக்கு போறதுக்கு இதுதான் முக்கிய காரணம்.
மூணாவது கடைசி வழி ரேடியேஷன், அதாவது கதிர்வீச்சு. இதை நாம நேரடியாவே உணர்ந்திருப்போம். நெருப்பு பக்கத்துல கை வைக்கும்போது சூடா இருக்குமே, அதுதான் இது. எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலமா வெப்பம் பரவுறது. நம்ம பூமிக்குள்ள இது பெரிய ரோல் ப்ளே பண்ணலனாலும் ஸ்பேஸ்ல இருக்கிற சேட்டலைட்டுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்க காத்து இல்ல. சோ வெப்பத்தை வெளியே திறக்கிற ஒரே வழி இந்த ரேடியேஷன் மட்டும்தான்.
அப்போ வெப்பம் எப்படி உருவாகுது, எப்படி பரவுதுன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்த கேள்வி, இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? இன்ஜினியர்ஸ் இதுக்கு ரெண்டு விதமான வழிகளை யூஸ் பண்றாங்க. ஒன்னு பாசிவ் சொல்யூஷன்ஸ். இதுக்கு பவரே தேவையில்லை, இயற்பியலை மட்டும் வச்சு ஸ்மார்ட்டா வேலையை முடிக்கும். இன்னொன்னு ஆக்டிவ் சொல்யூஷன்ஸ். இது பவரை எடுத்துக்கிட்டு சின்ன மிஷின்கள் மூலமா வெப்பத்தை கட்டுப்படுத்தும். முதல்ல இந்த பாசிவ் சொல்யூஷன்ஸ் பத்தி பார்க்கலாம். அதாவது எந்த பவரும் இல்லாம, சத்தமே இல்லாம, வெறும் இயற்பியலை மட்டுமே வச்சு எப்படி வெப்பத்தை ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுல மூணு முக்கியமான டூல்ஸ் இருக்கு. முதல்ல ஹீட் சிங்க்ஸ். இதை நீங்க உங்க கம்ப்யூட்டர்ல பார்த்திருப்பீங்க. இது வெப்பத்தை வாங்கி தன்னோட பெரிய பரப்பு மூலமா காத்துல பரப்பிடும். ரெண்டாவது ஹீட் பைப்ஸ். இத ஒரு தெர்மல் சூப்பர் ஹைவேன்னு சொல்லலாம். வெப்பத்தை ரொம்ப வேகமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தும். கடைசியா தெர்மல் இன்டர்ஃபேஸ் மெட்டீரியல்ஸ் அல்லது தெர்மல் பேஸ்ட். இது சிப்புக்கும் ஹீட் சிங்குக்கும் நடுவுல இருக்கிற சின்ன சின்ன காத்து இடைவெளியை நிரப்பி வெப்பம் நல்லா கடத்தப்படுறத உறுதி செய்யும்.
சில சமயங்கள்ல இந்த பாசிவ் சொல்யூஷன்ஸ் மட்டும் பத்தாது. அப்போதான் இன்ஜினியர்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஆக்டிவ் சொல்யூஷன்ஸ், அதாவது வெப்பத்தை கட்டுப்படுத்தவே உருவாக்கப்பட்ட குட்டி Mechatronics சிஸ்டம்ஸை உள்ள கொண்டு வருவாங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம்னா லிக்விட் கூலிங் சிஸ்டம் தான். இதோட வேலை ரொம்ப சிம்பிளான ஒரு சைக்கிள் தான். முதல்ல ஒரு கோல்ட் பிளேட் சூடான பாகத்திலிருந்து வெப்பத்தை உறிஞ்சு ஒரு திரவத்துக்கு கொடுக்குது. ரெண்டாவது ஒரு பம்ப் அந்த சூடான திரவத்தை அங்கிருந்து நகர்த்தி கொண்டு போகுது. கடைசியா ஒரு ரேடியேட்டரும் ஃபேனும் சேர்ந்து அந்த திரவத்துல இருக்கிற வெப்பத்தை எடுத்து வெளியே காத்துல தள்ளிடுது. அவ்வளவுதான்.
இந்த ஆக்டிவ் சொல்யூஷன்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம லேப்டாப்ல இருக்கிற ஃபேன் மாதிரி ஃபோர்ஸ்ட் ஏர் சிஸ்டம்ஸ் இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான கேமிங் பிசிக்காக லிக்விட் கூலிங் சிஸ்டம்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெல்டியர் கூலர்ஸ் மாதிரி ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு வெப்பத்தை பம்ப் பண்ற சாலிட் ஸ்டேட் டிவைசஸ் கூட இருக்கு.
ஓகே, பாசிவ் டூல்ஸ் பார்த்தாச்சு, ஆக்டிவ் டூல்ஸ் பார்த்தாச்சு. ஆனா நிஜ உலகத்துல இத ரெண்டையும் தனித்தனியா மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு முழுமையான ஒரு ஸ்மார்ட்டான Thermal Management சிஸ்டத்தை உருவாக்க இன்ஜினியர்ஸ் இதெல்லாம் எப்படி ஒன்னு சேர்க்கறாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இங்கே தான் விஷயமே இருக்கு. ஒரு மாடர்ன் கூலிங் சிஸ்டம்ங்கிறது வெறும் ஃபேன், ஹீட் சிங்க் மட்டும் கிடையாது. அதுவே ஒரு இன்டெலிஜென்ட் சிஸ்டம். அதுல வெப்பத்தை அளக்க சென்சார்ஸ் இருக்கு. எப்ப ஃபேன் ஓடணும், எப்ப பம்ப் வேலை செய்யணும்னு முடிவெடுக்க ஒரு மூளை, அதாவது ஒரு கண்ட்ரோல் அல்காரிதம் இருக்கு. அந்த முடிவுகளை செயல்படுத்த ஃபேன், பம்ப் மாதிரி தசைகள் இருக்கு.
இத நல்லா கவனிங்க. ஒரு பெரிய Mechatronics சிஸ்டத்தை குளிர்விக்க நாம பயன்படுத்துற இந்த கூலிங் சொல்யூஷனே அதுக்குள்ள ஒரு குட்டி Mechatronics சிஸ்டமா வேலை செய்யுது. இதுதான் இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம்.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, Thermal Managementங்கிறது டிசைன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு டிவைஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், ரொம்ப நாள் உழைக்கணும்னா அதோட டிசைன் ப்ராசஸோட முதல் நாள்ல இருந்தே வெப்ப மேலாண்மை ஒரு முக்கியமான பகுதியா இருக்கணும்.
இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. சிப்களோட அளவு சின்னதாகிட்டே போய் இப்போ அணு அளவு நெருங்கிட்டு இருக்கு. அப்போ எதிர்காலத்துல வரப்போற இந்த குட்டி குட்டி மெஷின்களை நம்ம எப்படி கூல் பண்ண போறோம்? இதுதான் அடுத்த தலைமுறை என்ஜினியர்ஸ் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால். இதை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த பகுதி பார்த்ததுக்கு நன்றி.